ஏதோ ஊழியக்காரவங்க இருக்கிறாங்க, அவங்க ஊழியம் செய்வாங்க அல்ல. கர்த்தருக்காய் எழும்பி நிற்பது, கர்த்தருடைய ஊழியம் செய்வது நம்ம மேல விழுந்த கடமை. அல்லேலூயா. ஒருவேளை யோசிக்கலாம், எனக்கு கிருபைகள் இல்லை, வரங்கள் இல்லை, தாலந்துகள் எனக்கு பாட தெரியாது, ஜெபம் நடத்த தெரியாது, வார்த்தையை பிரசங்கிக்க தெரியாது. அப்படி ஒருவேளை நீங்கள் சாக்கு போக்கு சொல்லலாம். இன்றைக்கி உங்கள் மத்தியில் நான் வந்து நிற்கிறேன்னா, எத்தனை ஆயிரம் பிரசங்கம் பண்ணியிருந்தாலும் இன்னைக்கு உங்கள் மத்தியில் வந்து நின்று ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கிக்கணும்னா கர்த்தருடைய ஆவியானவரால் தான் எல்லாம் ஆகும் என்ற வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியோட கரத்தை என்னை ஒப்பு கொடுத்து, ஆவியானவர் என்னை அபிஷேகித்து, ஆவியானவர் என்னை பயன்படுத்துக என்று அர்ப்பணித்து தாழ்த்தி அர்ப்பணித்த நிமித்தமாகத்தான் கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தி கர்த்தருடைய ஆவியான நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியானவரால் எல்லாம் ஆகும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபிப்பது நம்முடைய கடமை, அர்ப்பணிப்பது நம்முடைய கடமை. ஆண்டவரே, நான் உம்முடைய ஊழியத்தை செய்யணும். அந்த அர்ப்பணிப்பு வந்துட்டா போதும், கர்த்தர் கரத்தில் எடுத்து பயன்படுத்துவாங்க, கர்த்தர் கிரியை நடப்பிப்பாங்க. ஆண்டவரே, நானும் என் குடும்பம் உம்முடைய ஊழியத்தை செய்யணும், அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், கர்த்தர் வழிகளை திறப்பாங்க, கர்த்தர் நம்ம பயன்படுத்துவாங்க, அவருடைய வல்லமையெல்லாம் நிரப்புவாங்க. அதனால தான் இன்னைக்கு அருமையானவர்களே, சாக்கு போக்கு சொல்லாதீங்க, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும். ஆத்மா தாகத்தோடு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம கண்ணு முன்னாடி எத்தனை பேர் மெய்யான தேவனை, ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ளாதபடி எங்கெங்கோ போகிறாங்களே, நம்ம பார்க்குறோமே. அவங்களுக்காக எத்தனை பேர் ஆத்மா பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இன்னைக்கு மணவாட்டியின் அலங்காரத்தால் அலங்கரிக்கும்படியாய் சித்தம் கொண்ட கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. மணவாட்டியாக எழும்பும் பொழுது இம்மைக்குரிய ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுப்பாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய வருகையில் நாம் காணப்படுவோம். மணவாளன் இயேசு ராஜா கூட வீட்டிலிருந்து அரசாளும்படியாக கிருபையை கர்த்தர் கொடுப்பாங்க. மணவாட்டியின் அழகினால் நிரப்பப்படும் பொழுது இங்கும் ஆண்டவர் ஏன் ஜனம், ஏன் மக, ஏன் குடும்பம் என்று கர்த்தர் வேறு பிரித்து காட்டுவார். ஒரு பக்கம் பாடு வரும், போராட்டம் வரும். ஏன்னா பாடுகள் போராட்டங்கள் உபத்திரம் நிறைந்த உலகத்தில் தான் இருக்கிறோம். ஆனாலும் மறுபக்கம் கர்த்தருடைய ஆவியார் நம்மோடு கூட இருந்து செயலாற்றுவா, நமக்கான வழிகளை திறப்பா, நம்மை பலப்படுத்துவா, நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அப்பா ஆண்டவருடைய சமூகத்தில் சாக்கு போக்கு சொல்லாதபடி, ஆண்டவரே நான் உமக்காக எழும்புவேன், உம்முடைய ஊழியத்தை நான் செய்கிறேன், நீங்கள் ஜெபித்து போங்க. கர்த்தர் பயன்படுத்துவதை பார்த்து மற்ற கண்கள் ஆச்சரியப்படுவோம், உங்கள் கண்களை ஆச்சரியப்படும். என்னை கொண்டா கர்த்தர் இப்படியாய் ஊழியத்தை நிறைவேற்றுறாங்க, ஏன் நான் என் ஜெபத்தை கேட்டால் கர்த்தர் இப்படி அற்புதம் செய்தாங்க என்று உங்கள் கண்கள் ஆச்சரியப்படும் வண்ணமாய் கர்த்தர் தம்முடைய வல்லமை உங்களிலிருந்து கர்த்தர் வெளிப்படுத்துவார். அல்லேலூயா, தேவரே, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். கர்த்தர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. ஹல்லேலூயா.